டேய் இன்னைக்கு ஃபேஸ் பிரெஷ்ஷாக இருக்கு லவ் பண்ண ஃபேஸ் அப்ப நானும் லவ் பண்ண ஃபேஸ் ஃப்ரெஷ் ஆயிடுமா ஒரு அஞ்சு ஆறு லவ் பண்ணதான் ஃபேஸ் ஃப்ரெஷ்ஷாகும் டேய் இன்னைக்கு நாளைக்கு லவ் ஓகே பண்ண முடியும் ஓகேடா

அவங்க அப்பா ஊர்ல பெரிய நடை வச்சிருக்கா அப்படியா ஃபைனல் இயர் கெமிஸ்ட்ரி விடுறா இதெல்லாம் நமக்கு தேவையா இனிமே அந்த நாய்க்குட்டி கொஞ்சம் காலத்தை தள்ளிடுறா நல்லா கொஞ்சம் இல்ல போடிரே இனமே உன ஏரியவுல பார்த்தா நீ கெட்ட கெடுக்க எலையில சவுர் கேக்குது. டேய், பைலஸ் உன கலடு உனக்கு அன்னிக்கு வச்சிருக்க கூடாது. ஏண்டா? அடிச்சு இருக்கேன். உனக்கு? நான் கேட்டே இருக்கேன். நீ பாட்டு மறுசலாம் போயிட்டே இருக்க. நான் காலேஜ் போளே அப்பா கிட்ட சொல்லிடு. என்னடா சொல்ற? ஆமாமா காலேஜ் போகவே பிடிக்கல. ஏண்டா? எனக்கு பிடிக்கலமா? அப்படில உன் எல்கேஜி உன்னை எல்கேஜி தனியா எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புறதுன்னு அம்மா ராத்திரி அழுதுட்டே இருந்த ஆனா அடுத்த நாள் காலையில நீ ரிக்ஷால ஏறிட்டு பத்திரமா இருமான்னு எனக்கு தைரியம் சொல்லிட்டு போனேன் நீ வர வரைக்கும் காலையில இருக்கவங்க கிட்ட எல்லாம் அம்மா உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா பேசிட்டு இருந்த தெரியுமா என் பிள்ளை பாருங்க எவ்ளோ சமத்தா ஸ்கூலுக்கு போயிருக்கான்னு

மறுபடியும் காலேஜ் போக ஆரம்பிச்சேன் இன்னிக்கே தயசந்த முட்டதாடா ஹ எங்க ஊருன்னாடா ஏய் ஹ இங்க வா ஹ் இயரா ஹ உன் பேர் என்ன பிரபு

இங்க இருக்கிறதுல யார் அழகா இருக்கா சொல்ல அதை நீங்களே உங்களுக்குள்ள கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ல பசங்கள்ல யார் அழகுன்னு பொண்ணுங்க கிட்ட கேக்கணும் பொண்ணுங்கல யார் அழகுன்னு பசங்க கிட்ட கேட்டா தான் தெரியும் சொல்லுங்க நான் சொல்றேங்க சொல்லு பாத்து சொல்லுடா மூதவி ஒரே கன்ஃபியூஸா இருக்குங்க உனக்கு அவங்க அழகா இருக்காங்க பெல் அடிச்சிருச்சு நாங்க கிளாஸுக்கு போறோம்

போடுமா கொஞ்சம் எதுக்குடா அப்பதான் யாராலகுன்னுங்கள பார்த்து சொல்ல முடியும் அவங்கள எப்படி கோஆபரேட் பண்ணுவாங்க நம்ம பாப்போம் சொல்றது செஞ்சா சொல்லிட்டு இருப்போம்ல சொல்றா பெருசா ஏய் நா பெருசா இல்ல எல்லாமே

ஆமாங்க ஹம் நான் உன்ன பண்றேன்னு நீ என்ன டீஸ் பண்ற இல்லங்க யாரை அந்த அழகா சொல்ல மாட்டாங்க அவங்களோட மனசுலயும் ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கட்டுமே என்னதான் நான் அப்படி சொன்னேன் அதையும் ஃபீல் சாதாரணமா சொல்ல மாட்டியா சாதாரணமா சொல்லுனா அழகா இருக்கீங்க மறுபடியும் ஃபீலிங்கா நீ முதல்ல இங்கே இருந்து கிளம்புப்பா நீங்க அழகா இருக்கீங்க இது கட்டி போட்டு வச்சிருக்கறது நான் தான்டா இங்கேயே சுத்திட்டு இருந்துச்சு பாக்க பாமா இருந்ததுரா அதான்

லவ் ना லைஃப் ஏ நீ பாடி இந்த சிச்சுவேஷன்ல அவங்களை தனியா விடாதீங்க அவங்க மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும் அப்புறம் அனுப்புலாம் ஏ அழுகறது கொஞ்சம் விடுங்க ஆள் இல்லையா நான் இல்ல டேய் இவங்கள ரிலாக்ஸ் பண்ண சொன்னா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கியா. அப்ப ரிலாக்ஸ் பண்ணு நம்ம ஊரு மன்னதன் வந்தானா நம்ம சங்கதி சொன்னானா மன்னதன் வந்தானா நம்ம சங்கதி சொன்னானா நம்ம ஒரு சிங்காரி சிங்கப்பூர் வந்தாரம் புட்டு வச்சு போச்சு என்னது போலாம் எப்போதும் நான் சொன்ன கேப்பா ராஜாவை பார்க்காமல் ரோஜா ஏமாந்து போமாடேசான் வாழ வச்சு பற்றி ஊடுவிட்டு மூடுவந்த நீ நம்ம சங்க சொன்னா மன்னதம் வந்தான நம்ம சங்கதி சொன்னாலா நம்ம ஊரு சிங்காரி சிங்கப்பூரு வந்தாளம் கொத்து வச்சி பூ முடித்திருந்தாளாம் கொத்து வச்சி பூ முடித்திருந்தாளாம்